நாலாவது திதி நம்ம வந்து மந்திரம் போடுற ஓம் ஓம் கம் கணபதியே வர வரத சதுர்த்தி நாலாவது திதி ஓம் கம் கணபதியே வர வரத சர்வ ஜன சர்வ ஜன குரு குரு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஏன் மந்திரத்தை எழுதி போடுறேன் அப்படின்னா, மந்திரம் வந்து உங்களுக்கு சொன்னா அந்த ஸ்லாங் வந்து திடீர்னு புரியாம போகும், அது எழுத்துகள் மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் நம்ம சதுர்த்தி திதியில பார்த்திருக்கோம். நாலாம் இடம் அப்படிங்கிறது சதுர்த்தி. அப்போ வச்சுக்கலாம் நாலு. நாலுங்கிறது என்ன அப்படின்னா, ஆ நாலுங்கிறது வந்து நம்மளுக்கு சொத்து, சுகம், வீடு, வாகனம் எல்லாமே நாலு. என்ன மேடம் நீங்க வந்து நாலாம் இடத்துல கொஞ்சம் லக்னத்துக்கும் பாவத்துக்கும் கொண்டு வரீங்களா? நாலு நிரந்தரமான விஷயம் அதுதான். அப்போ நாலாம் அமைப்புல சதுர்த்தி பிறந்திருக்கு, நீங்க நாலாம் எண்ணிக்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ சதுர்த்தி என்பது என்ன? விநாயகருக்கு உகந்த ஒரு அமைப்பு. அப்போ விநாயகர் இல்லாமல் ஒரு விஷயம் நம்மளுக்கு இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது இல்லைங்களா? விநாயகர் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த சதுர்த்தியில பிறந்தவங்க சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வீடா மேல, காரா மேல, சொகுசான காரா மேல, ஆனா மேக்சிமம் நல்ல அமைப்புலதான் இருப்போம். நம்ம மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு வீடு கார் அமைப்பெல்லாம் நம்மளுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனாலும் சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு திருப்திகரமாக இருக்காது. அப்போ ஏதாவது ஒரு முடக்கம், மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா சூனியம் அப்படின்னு சொல்லுவாங்க. திதியில தான் சூனியம், ஆஹ் மத்ததுக்கு முடக்கம்னு சொல்லுவாங்க. அப்போ சூனியம் தான் நம்மளுக்கு பெருசா இருக்கு. ஏன்னா முடக்கம் கூட ஏதோ ஒரு விஷயத்த நாம நிவர்த்தி பண்ணிடலாம். அப்போ இந்த திதியில பிறந்திருக்கியா, இது உனக்கு சூனியம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப சஷ்டியில பிறந்தா சிம்மமே நம்மளுக்கு திதி சூனியமா மாறிடுது. அப்போ இந்த திதி சூனியத்திலிருந்து நம்ம எப்படி வெளியில வருது, இதுக்காக தான் நம்ம இந்த கோயில்கள், பரிகாரங்கள், இந்த மந்திரங்களை நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, அப்போ இந்த சதுர்த்தியில பிறந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுர்த்தியில பிறந்தவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, பழனி டு திண்டுக்கல் இருக்கு இல்லையா, பழனி டு திண்டுக்கல் ரோட்ல கண்ணகி கணபதி வந்து தவம் செய்த இடமாம். அந்த இடத்துல வந்து நம்ம போட்டிருக்கு கண்ணகி. நாங்க என்ன பண்றோம்னா அந்த பிளேஸை வந்து நீங்க கூகுள்ல டச் பண்ணி பாருங்க. பழனி டு திண்டுக்கல் வழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழியில வந்து கண கண்ணகி சில கண்ணகி கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் அங்க இருக்கு. அந்த கோயில்ல குபேர சக்தி வந்து அதிகமா இருக்கா. நம்ம வந்து எத்தனை கடன் வாங்கினாலும் அந்த கடன் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அங்க உண்டு. அது வந்து சக்தி விஞ்ஞான குபேர துவாரம்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு துவாரம்னா வழி, விஞ்ஞான வழினா நம்மளுடைய ஞானம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த கோயிலுக்கு போனா நம்ம ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்போ பழனி திண்டுக்கல் கண்ணகி கணபதி வரஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அது என்னன்னு இதுல சர்ச் பண்ணுங்க, கண்டிப்பா இது நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்ப இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்து நீங்க இந்த மந்திரத்தை, என்ன மந்திரம் சொல்லணும்? ஓம் கம் கணபதி. கணபதி வந்து அங்க வந்து தவம் செய்தாராம், சரிங்களா? அப்ப ஓம் கம் கணபதி. இந்த ஓம் கம் கணபதியே வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு நான் ஆத்ம சக்தி கொடுக்குறேன், உங்களுக்கு தீட்சை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. தீட்சைனா என்ன அப்படின்னா, என்னுடைய சக்தியை உனக்கு கொஞ்சம் கொடுக்குறேன், அதன் மூலியமாக நீங்க அடுத்த கட்டத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தீட்சை வாங்கக்கூடிய ஒரு ச ஒரு திதி எது அப்படின்னா சதுர்த்தி. அப்ப அந்த சதுர்த்தியில ஓம் கம் கணபதியே வர வரத சர்வ ஜன குரு குரு, சர்வமும் உங்களுக்கு ஜன சர்வ சக்தி கிடைக்கணும். அப்ப ஜனவசியம் கிடைக்கணும், குரு வசியம் கிடைக்கணும். அங்க அங்க போனா என்ன கிடைக்கும்? உங்களுக்கு நல்ல குரு கிடைப்பாரு, ஜனம் உங்களுக்கு நல்ல ஒரு மக்களிடையே ஒரு நல்ல அமைப்பு இருக்கு, சர்வ சக்தி உங்களுக்கு கிடைக்கும். கணபதியை வந்து நீங்க கும்பிடுறது மூலியமா கணபதியவே அங்க முழு முதல் கடவுளே வந்து அங்கதான் பலமா இருக்காரு, அவரே வந்து அங்க தவம் செய்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் தான் அந்த இடம். அந்த இடத்துக்கு நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது போங்க. இப்படி போக எனக்கு முடியல அப்படின்னா இந்த மந்திரத்தையாவது ரெகுலரா சொல்லுங்க, கண்டிப்பா வந்து அதனுடைய பலமே அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கேளுங்க. இதுல உங்களுக்கு என்னெல்லாம் வந்து சக்தி கிடைக்கும் அப்படின்னா, கடன் நிவர்த்தி. நம்ம என்ன கடன் வாங்கியிருந்தாலும் கடன் வந்து நம்மளுக்கு நிவர்த்தி ஆயிடும். அடுத்தது கடன் தொல்லை, இத்தினூண்டு கடன் வாங்கினாலும் ஒவ்வொருத்தரும் டார்ச்சர் பண்ணுவாங்க. அந்த டார்ச்சர் அவங்களால தாங்கவே முடியாது. அடுத்தது வந்து ஒரு சிலர் நிறைய கடன் வாங்குவாங்க, டார்ச்சர் இல்லாம இருப்பாங்க. இப்படி டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? ஆனா நீங்க வந்து அதிகப்படியான சொகுசான வாழ்க்கைக்கு ஆடம்பரமான கடன் வாங்காதீங்க. அது உங்களை எப்பவுமே இந்த சதுர்த்தி திதியில பிறந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அவங்க தான் ரொம்ப சொகுசை தேடி போய் கொஞ்சம் ஆடம்பர அமைப்பை தேடி அதுல சில விஷயங்களை மாட்டிக்குவீங்க. ஓகேவா? அதுல இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு நான் சொல்ற முறையில நீங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. ஓகே, அப்போ இந்த சதுர்த்தியில வந்து இந்த மந்திரம் வந்து கணபதியோடைய வரம், உங்களுக்கு கணபதியோடைய வரம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மந்திரங்கள் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ சரி, இதுக்கு நம்ம பரிகாரம் என்ன பண்றது? ஒன்றும் இல்லை, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வெள்ளை பச்சரிசி மாவு, வெறும் பச்சரிசி மாவு. இந்த பச்சரிசி மாவுல என்ன பண்ணுவாங்க, விசேஷத்துக்கு, கோயில்ல விசேஷத்துக்கு தான் அந்த பச்சை அரிசி மாவு மாவிளக்கு ஏத்துவீங்க. அப்போ இந்த மாவிளக்கு எதுக்காக ஏற்றுறாங்க அப்படின்னா, திருமணம் நடக்கல, குழந்தை கிடைக்கல, எங்களுக்கு மங்களகரமான காரியங்கள் நடக்கல இப்படின்னு வேண்டுதலை வைத்து அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப என்ன பண்ணுவாங்க, பெரிய மாவிளக்கு சின்ன மாவிளக்கு அலங்காரம் பண்ணினா ஏத்திட்டு போவாங்க. நீங்க பார்த்திருக்கீங்களா கோயில் திருவிழாக்கள்? அப்ப திருவிழா ஏன்னா மக்கள் கூடுற இடம், அனைத்து பிரார்த்தனைகளும் அங்க நம்மளுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது அந்த திருவிழாக்கள். அப்ப அந்த திருவிழாக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம நம்மளுடைய வீட்டுல தினம்தோறும் திருவிழாக்கள், தினம்தோறும் நல்ல காரியங்கள் அப்படின்னு எடுத்து இரண்டு மாவிளக்கு, பச்சை அரிசி ஒரு மாவிடிச்சு அதை நீங்க வந்து ஒரு தீபமா ஏத்தி அதை விளக்கு செய்து அந்த பச்சரிசியில மட்டும் நீங்க வந்து நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்ல விஷயம். நல்ல நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு தீபம், நம்ம சாப்பிடக்கூடிய அந்த மாவு, அதுல நெய் தீபம் ஏத்துங்க. இந்த தீபம் ஏத்தி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க, தொண்ணூறு நாளாவது தொடர்ந்து செய்யுங்க. அதை தினந்தோறும் பிரசாதமாக அந்த தீபம், அதனாலதான் நெய்யா ஊத்தி நம்ம செய்ய சொல்றோம். ஒரு பிரசாதமா கொடுங்க. அஹ் குருவி, நம்மளுடைய நாய்க்கு பூனைக்கெல்லாம் நீங்க போடக்கூடாது. ஒரு குருவிகள்லாம் வந்திருக்குங்களா, பேர்டு, பறவைகளுக்கு நீங்க போடும்போது அவங்க பறந்து எங்கேயோ போவாங்க. அவங்க தான் வந்து வானத்துல பறப்பாங்க, மற்ற ஜீவராசிகள் வானத்துல பறக்காது. அப்ப பறவைகளுக்கு ஏன் வந்து தீனி போடுறாங்க தெரியுமா? வானத்தில் பறந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். அப்போ ஒரு அடி ஒரு உயரம் போயிடுச்சு அப்படின்னா அந்த ஈர்ப்பு சக்தியே வேற, அந்த புவி ஈர்ப்பு சக்தி வந்து கீழே வராது. அப்போ அந்த சக்தியின் மூலியமா பிரபஞ்ச சக்தி தான் உங்களுக்கு வரும். அதை நாற்றன் மூலியமா தான் அவங்க பறக்குறாங்க, எவ்வளவு தூரம் பறக்குறாங்க. அப்போ அந்த பறவைகள் எங்கெங்கேயோ போகும், காடு மேட்டுக்கு போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கு தெரியாது அது வந்து சஞ்சீவினி இல்ல தெய்வீக மூலிகை இப்படி எதுவுமே தெரியாது. ஆனா தெரியாமையே அந்தந்த இடத்துல உட்கார்ந்து அந்தந்த விஷயத்த வந்து அதை எடுத்துட்டு வருவாங்க. நம்ம வீட்டுல ஏதோ ஒரு முறையில கொண்டு வந்து போட்டாலும் போடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ நம்மளுக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் வருதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு திடீர்னு வீடு கிடைச்சிருச்சு, திடீர்னு எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு பறவை உங்கள் வீட்டு கூரை மேல ஏதாவது ஒரு விஷயத்த நல்ல ஒரு சஞ்சீவினை போட்டிருக்கும். இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்ட உண்மைகள். இதெல்லாம் தான் வகுத்து வச்சிருக்காங்க நம்மளுக்கு எப்படியெல்லாம் நம்ம அதிர்ஷ்டம் கிடைக்கும், எந்த முறையில நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. அதனாலதான் நம்ம வந்து ஒரு தானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும், காக்கா குருவிக்கு தண்ணீர் வைக்கணும், தானியங்கள் வைக்கணும். இப்படியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டா இந்த விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிதான் இந்த ஃபாலோ பண்ணி வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? சரி, இதுல ஏதாவது டவுட் இருக்கா? அப்போ நம்ம இந்த கோயில் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லிட்டு வரணும். பரிகாரம் அரிசி மாவுல நம்ம விளக்கு போடுறது. அந்த திரி கூட நீங்க நூல் திரி போட்டா நல்லது, பஞ்சு திரி வேண்டாம், நூல் திரி போடுங்க. அது உங்களுக்கு ஈஸியா வந்து ரொம்ப நின்று எரியும். அந்த பஞ்சு திரியை விட நூல் திரி தான் நல்ல விஷயங்கள். ஓகே, இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அடுத்தது பஞ்சமி. அடுத்த திதிக்கு போயிடலாமா? ஐந்து.